ஏமா எங்கம்மா?
அண்ணா நீங்களே பிடிக்கணும், நீங்க அப்படியே பிடிக்கணும்.
சரி சரி.
வண்டி பார்க்கிங் கொடுத்துருக்கீங்களா? பார்க்கிங் இருக்குது, அங்கே இருக்குது. முன்னாடி பார்க்கிங் எங்க இருக்கு? இல்லைங்க, சென்டர் போடுறாரு.
ரைட் சைடு இந்த பக்கம் தான் காட்டுறேன்.
இந்த பக்கம் நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் இழுக்கலாம், இங்கே எவ்வளோ வேணாலும் இழுக்கலாம். இதுக்கு அடியில் வந்து இது மண்டபம் வந்துடும், அந்த பக்கம் மண்டபம் வந்துடும், சாமி கீழே வந்துடும். இது 72க்கு 72 சாலிடாக போட்டுடுறாங்க. 40க்கு 40 மட்டும் ஸ்லாப் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வர்றது தான் மண்டபம்.
இதுவரையில் இந்து சமய அறநிலையத்துறை சட்டம் உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து நடைபெறாத எண்ணிலடங்கா திருப்பணிகள், பெருந்திட்ட வரைவின் வாயிலாக எடுத்துக் கொள்ளுகின்ற திருப்பணிகள், இந்த பணிகளுடைய முடிவுகள் ஏற்படுகின்ற பொழுது மன்னராட்சி காலத்தில் நடந்த திருப்பணிகளை விட திராவிட மாடல் ஆட்சியில் நடைபெற்ற திருப்பணிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையில் இதுவரையில் 3325 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. நாளைய தினம் மாத்திரம் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை சேர்த்து சுமார் 46 திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக 3500 திருக்கோயிலுடைய திருப்பணிகள் நிறைவுற்று குடமுழுக்கு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு முழுவதுமாக துறையில் கேட்கின்ற அனைத்து வகையான உதவிகளையும் செய்து அரசின் சார்பிலே இதுவரையில் எந்த ஆட்சி காலத்திலும் செய்யாத அளவிற்கு 1120 கோடி ரூபாயை அரசிலிருந்து மானியமாக வழங்கி அதில் முருகபெருமான் தமிழ் கடவுள் என்று போற்றப்படுகின்ற முருகபெருமானுக்கு இதுவரையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 124 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. பெருந்திட்ட வரைவில் பழனி முருகர் திருக்கோயிலுக்கு 98 கோடி ரூபாயில் முதற்கட்ட பெருந்திட்ட வரைவு பணி நடந்து கொண்டிருக்கின்றது. இரண்டாம் கட்ட பெருந்திட்ட வரைவு பணிக்கு 58 கோடி ரூபாயை அரசே மானியமாக வழங்கி 54 ஏக்கரை நில கையெடுப்பு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அண்மையில் நடைபெற்ற நம்முடைய திருச்செந்தூர் திருக்கோயிலுடைய திருப்பணி 14 ஆண்டுகளுக்கு பிறகு பெருந்திட்ட வரைவில் எடுத்துக் கொள்ளப்பட்டு தற்போது குடமுழுக்கு நிறைவுற்றிருக்கின்றது. எக்ஸிஎல் நிறுவனம் 200 கோடியும், இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் 200 கோடியும், கடல் அரிப்பை தடுப்பதற்காக அரசின் சார்பிலே 16 கோடியும் என்று சுமார் 416 கோடி ரூபாய் அளவிற்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு 70% பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன. மீதம் இருக்கின்ற பணிகளை 15 நாட்களுக்கு ஒரு முறை நேரடியாக சென்று கள ஆய்வு என்று எடுத்துக்கொண்டு வருகின்ற செப்டம்பர் அல்லது நவம்பர் மாதத்திற்குள் முழுமையாக பக்தர்கள் பயன்பாட்டுக்கு அர்ப்பணிக்கப்படும். அந்த வகையிலே அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணிக்கு பெருந்திட்ட வரைவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. சுமார் 98 கோடி ரூபாய் செலவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த திட்டத்திற்குண்டான பணிகளை துவக்குகின்ற காணொலியின் வாயிலாக கடந்த வாரம் தலைமைச் செயலகத்திலிருந்து பணிகளை துவக்கி வைத்தார். ஏற்கனவே அந்த திருக்கோயிலுக்கு 50 கோடி ரூபாய் செலவில் திருமண மண்டபங்கள், நாதஸ்வர பயிற்சி பள்ளி, அதேபோல் திறன் ஆலயத்திலே இருக்கின்ற பணியாளர்களுக்கு திறன் மேம்பாட்டு பணி, யானைக்கு நினைவு மண்டபம் என்று ஏற்கனவே பல பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த திருத்தணி திருக்கோயிலுக்கு ஆந்திரா மார்க்கத்திலிருந்து வருகின்ற பக்தர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் மாற்றுப்பாதை ஒன்று உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு ஏற்ப அரசு இந்த ஆண்டு நிதியாக 54 கோடி ரூபாயை வழங்கி இருக்கின்றது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் சிறுவாபுரி திருக்கோயில் இன்றைக்கு செவ்வாய் போன்ற நாட்களில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வருவதால், பெரும் ஜனத்திரள் திரள்வதால், வாகன எண்ணிக்கை அதிகமாகுவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்ற சூழல் உருவாகி இருக்கின்றது. அந்த திருக்கோயிலுக்கும் பாதையை அகலப்படுத்துவதற்கும் நில கையகப்படுத்துவதற்கும் சுமார் 60 கோடி ரூபாயை இந்த ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசின் சார்பிலே மானியமாக வழங்கியிருக்கின்றார். அறுபடை வீடுகளில் ஒன்றான சாமிமலைக்கு 100 படிகள் இருப்பதால் அந்த படிகள் ஏற மூத்தோர்களும் சற்று உடல்நலக் குறைவிருப்பவர்களும் சிரமப்படுவதால் அதற்கு மின்தூக்கி ஏற்பாடு பணி நடந்து கொண்டிருக்கின்றது. அருகிலே இருக்கின்ற நப்பன் மருதமலை திருக்கோயிலுக்கு இதே போல் ஒரு சிலையை உருவாக்குகின்ற பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். மருதமலைக்கும் 110 படிகள் இருப்பதால் பக்தர்கள், மூத்தோர்கள், அதே போல் சிறிதளவு உடல்நலக் குறைவுள்ளவர்கள் சிரமப்படுவதால் அதற்கும் மின்தூக்கி அமைக்கின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதுபோல் இந்த ஆட்சியில் அனைத்து சைவம், வைணவம், அனைத்து மத அனைத்து கடவுள்களுக்கும் சிறப்பு சேர்க்கின்ற அதே நேரத்தில் என் அப்பன் முருகனுக்குத்தான், தமிழ் கடவுள் முருகனுக்குத்தான் பழனியிலே ஒரு சிறப்புற ஒரு மாநாடை நடத்தி அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடை நடத்தி 27 மேலை நாடுகள் என்று பக்தர்களை பங்கேற்க வைத்து உலக பிரசித்தி பெற்ற முருகன் புகழுக்கு புகழ் சேர்த்த பெருமை இந்த ஆட்சிக்கு, திராவிட மாடல் ஆட்சிக்கு என் அப்பன் முருகனுக்கு பெருமை சேர்த்தவர் எங்கள் முதல்வர் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையிலே திண்டலிலே இருக்கின்ற இந்த வேலாயுத சாமி சுப்பிரமணிய திருக்கோயிலுக்கு பல்வேறு ஆக்கபூர்வமான பணிகளை எங்கள் அருமை அண்ணன் முத்துசாமி அவர்கள் ஏற்படுத்தி கொண்டு வருகின்றார். நாளும் இதற்காக ஒரு 2-3 மணி நேரமாவது அவர் நேரத்தை செலவிட்டுக் கொண்டிருக்கின்றார். அவரோடு இணைந்து இந்த மாவட்டத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அதேபோல் எங்களுடைய துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்கள், இந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர், எங்கள் துறையினுடைய இணை ஆணையாளர்கள், துணை ஆணையாளர்கள் மற்றும் துறை சார்ந்த அனைத்து பொறுப்பிலே இருப்பவர்களும் இந்த அருள்மிகு திண்டல் வேலாயுதசாமி சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலுடைய வருகின்ற பக்தருடைய மேம்பாட்டிற்கும் இந்த திருக்கோயிலேயே ஒரு புனிதமாக முழுமையாக ஒரு மாறுதல் தோற்றத்தோடு உலக பிரசித்தி பெற்ற ஆசியாவிலே மிக உயரமான சிலையை அமைக்கின்ற பணிகளை அருமையண்ணன் முத்துசாமி அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய நல்லாசியோடு அவருடைய உத்தரவோடு இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் முழு விவரத்தை அண்ணன் அவர்கள் தெரிவிப்பார்.
இருக்காரு. இதுல ஆரம்பத்தில் நடந்தது என்ன அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல வேண்டியிருக்கு. நான் வந்து எனக்கு கோயிலுக்கு அடிக்கடி இங்கே வர்ற பழக்கம் இருக்கு. ஆனால் அவ்வளோ பெரிய முருகர் சிலை வைக்கணும்னு நான் வந்து அப்படி யோசிக்கலை. அவர் சேகர்பாபு மினிஸ்டர் அவர்கள் தான் அசம்பிளியில் பேசும்போது ஒரு வார்த்தையை என்கிட்ட சொன்னார். அப்போ எனக்கு டக்குன்னு தோணுச்சு, இங்கே வச்சா என்ன அப்படின்ட்டு. நான் அவர்கிட்ட கேட்டேன். உடனே தலைவரை சிஎம் கை கேட்டார் அவர். உடனே ஒரு லெட்டர் டைப் பண்ணி கொண்டு போய் சிஎம்கிட்ட கொடுத்தேன் அசம்பிளிலேயே. சிஎம் திரும்பி பார்த்தாரு, பாபு தயார் நிலையில் இருந்தார். சிஎம் அங்கே போனோடனே இதை உடனே செய்யறதுக்கான ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. உடனே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு பின்னாடி அப்போவே நான் இங்கே வர்றதுக்குள்ளேயே அதிகாரிகளுக்கெல்லாம் கூப்பிட்டு சொல்லி இங்கெல்லாம் சர்வே எல்லாம் எடுத்து இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னா சிலை வந்து இப்போ அவர் சொன்ன மாதிரி ஆசியாவிலேயே நம்ம உயரமான ஒரு முருகர் சிலை இங்கே வரும். அது வந்து ரொம்ப வலுவாக இருக்கணும். அவ்வளோ உயரம் இருக்குது, ஏறத்தாழ 156 அடி வருது. மிக வலுவாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் திட்டவட்டமாக இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஏற்பாடும் அதிகாரிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற அதிகாரிகள் வந்து அடிப்படையாக ஆரம்பத்திலிருந்து அந்த வேலையை மிக பெரிய அளவில் பார்த்துட்டு இருக்காங்க. அது அல்லாமல் ஒரு 2 கல்யாண மண்டபம் வர மாதிரியும் ஏற்பாடு பண்ணியிருக்கு. கீழே சிவன் கோயிலை ஏற்கனவே ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்காங்க. அது இன்னும் 2 மாதத்தில் வேலை முடியும். அதே மாதிரி ஒரு ராஜகோபுரம், அந்த ராஜகோபுரத்துலேருந்து ஒரு 108 படி, அதுவும் வந்து இன்னொரு 2-3 மாதத்தில் வேலை முடியும். இந்த வேலை பணியை இப்போ வந்து விரைவாக இந்த இதெல்லாம் ஆரம்பிச்ச முன்னாடி ஆரம்பிச்சிருவாங்க. அவர் ஆரம்பிச்சதுனாக்க இதில் வந்து என்னென்னா டோனர் நிறையா நாங்கள் வந்து இதுக்கு வர்றோம். ஏன்னா இது வந்து ஒரு புது விதமாக இருக்கிறதுனால அவங்க நிறைய பேர் வந்து உபயதாரர்கள் வந்து அதை பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. அதனால் மனு முதலமைச்சர் அவர்கள் இதில் எடுத்துக்கொண்ட மிகப்பெரிய அக்கறை எங்களுக்கு இது பெரிய வசதியை ஏற்படுத்தியது. அதே போல் ஒவ்வொரு நாளும் நான் ஒரு 2 நாளைக்கு பேசலைனாக்க அவர் அறநிலையத்துறை அமைச்சர் எனக்கு லைனில் வந்துடுவார், என்னாச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருப்பார். இந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இங்கே இருக்கிற அதிகாரிகளும் சரி, இங்கே இருக்கிற எங்களுடைய நிர்வாகிகள் கட்சிக்காரர்களாக இருந்தாலும் இந்த வேலையை தான் முழுசாக அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் இது வந்து மிகச்சிறப்பாக ஒரு இதாக வரும். அதே மாதிரி கீழிருந்து வர்றதுக்கு நிறைய வழிகளை உருவாக்கலான்ட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏற்கனவே ஒரு படி இருக்குது, பின்னாடி ஒரு 2 வழி இருக்குது. அது இல்லாமல் இப்போ ராஜகோபுரத்துக்கு வர்ற வழி ஒன்று இருக்குது. அது இல்லாமல் நேராக மண்டபத்துக்கு வர்றதுக்கு ஒன்று போடுறோம். மண்டபத்திலிருந்து நேராக வந்து சிலைக்கு வரலாம். அதனால் பல வகையிலையும் எவ்வளோ பெரிய கூட்டம் வந்தாலும் அவங்கள சுலபமாக வந்து காவல்துறை ஒரு ரெகுலேட் பண்ணுறதுக்கு வசதியாக இதெல்லாம் பண்ணியிருக்கு. எல்லாமே அளந்து எடுத்து கனெக்ட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, இவ்வளவு பெரிய இது வரும்பொழுது பார்க்கிங் தான் நமக்கு எல்லா இடத்துலையும் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து பெருந்துறையிலிருந்து வரும்போது லெஃப்ட் சைடில் அங்கேருந்து வர வண்டி எங்கேயும் கிராஸ் பண்ணாமல் லெஃப்ட் சைடில் நிற்கிற மாதிரி ஒரு 2 ஏக்கர் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்குள்ளே நடந்து வர தூரத்துக்குள்ளே பிடிக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஈரோட்டிலிருந்து வரும்பொழுதும் லெஃப்ட் சைடில் ஒரு 2 ஏக்கர் அது வந்துடுச்சுனாக்கா ஓரளவுக்கு நம்ம சமாளிச்சுக்கலாம். அது அல்லாமல் அவசர காலத்துக்கு பக்கத்தில் மற்ற காலேஜ் அது மாதிரி இருக்கிறது நம்ம பயன்படுத்தலாம். இங்கே பெரிய ஒரு ஓடை இருக்குது, அது 2 பக்கமும் நம்ம ரீட்டைனிங் வால் கட்டிட்டு அதை கூட பயன்படுத்திக்கலாம். அதுக்கெல்லாம் என்ன விதிமுறைங்கிறத பார்க்கணும். அது மாதிரி பார்த்து பார்க்கிங்கிறது எந்த இஷ்யூ இல்லாமல் பண்ணிட முடியும் அப்படிங்கிறது. இப்போ அமைச்சருடைய கருத்து என்னென்னா, இன்னைக்கு என்ன வந்துட்டு இருக்கோ அந்த கூட்டம் அது மாதிரி இன்னொரு 4 மடங்கு 5 மடங்கு சிலை வச்ச பின்னாடி வர ஆரம்பிக்கும். அதுக்கு நீங்கள் தயாராகிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்து பண்ண.
எத்தனை அடி உயரம்? எத்தனை அடி உயரங்களா?
186 அடி உயரம்.
186. 136 ஃபர்ஸ்ட் சொல்லுச்சு இல்லைங்களா?
186 இல்லை 100, அதாவது மலையினுடைய உயரம் 50 அடி, அப்புறம் ஒரு 3.5 அடி வந்து அதனுடைய பீடம், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 186 அடி சிலை மட்டும்.
சிலை மட்டும் 186. சிலை மட்டும் 186 அடி.
186, 3.5 அடி பீடம். அந்த பீடங்கிறது வெளியில் தெரியிற பீடம், உள்ளே இருக்கிறது இருக்கும். மலையினுடைய அளவு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 50 அடி, 240 அடி.
மெட்டீரியல் என்ன? மெட்டீரியல்
இல்லை, இது வந்து சிமெண்ட்ல பண்ணும்போது தான் நல்லா பண்ண முடியுது. அவ்வளோ பெரிய இது வந்து சிமெண்ட்ல பண்ணுறது. ஆனால் கீழே வந்து கல், கீழே எல்லாம் கல் இருக்கும், பீடமெல்லாம் கல் வரும்.
பீடமெல்லாம் 240 அடிங்க, மொத்தம் 240
என்ன மதிப்பீடு?
கண்டிப்பா கண்டிப்பா அதற்கெல்லாம் புதிய தொழில்நுட்பம்.
அடி நிலமட்டத்தில்.
என்ன மதிப்பீடு?
மலேசியாவில் இருக்கு, அப்புறம் முத்துமலையில் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து சேலம் முத்துமலை.
சேலத்துல நம்ம
அண்ணா அவர்களுடைய ஏற்பாட்டில் தமிழகத்தில் மாத்திரமல்லாமல் ஒன்றியத்திலே மாத்திரமல்லாமல் உலக அளவிலே எங்கெல்லாம் முருகர் கோயில்கள், முருகர் இது போன்ற சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறதோ அத்தனை இடங்களுக்கும் சபதிகளை அனுப்பி அதை பார்வையிட்டு என்னென்ன தொழில்நுட்பங்கள் செய்திருக்கிறார்கள் விவரத்தை சேகரித்து வைத்திருக்கின்றார். அந்த சபதிகளும் இங்கே உடன் இருக்கின்றார்கள். ஆகவே அவர் எதை தொட்டாலும் நேர்த்தியாக செய்யக்கூடியவர், அதே நேரத்தில் வலுவாக செய்யக்கூடியவர். காலம் கடந்தும் இந்த சிலை மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் நாயகனுடைய பெயரையும் இந்த மண்ணியுடைய மைந்தர் அருமையண்ணன் முத்துசாமி அவருடைய பெயரையும் என் அப்பன் முருகன் ஒலித்துக் கொண்டே இருக்கின்ற வகையில் இந்த சிலை அமைக்கப்பட்டது.
மதிப்பீடு, திட்ட மதிப்பீடு ஏதாவது போட்டு
அதாவது இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 1400 கோடி ரூபாய் உபயதாரர் நிதி மாத்திரம் வந்திருக்கின்றது. இந்த அளவு நிதி கடந்த எந்த ஆட்சி காலத்திலும் இந்த அளவு உபயதாரர்கள் வரவில்லை. இப்பொழுது கூட இந்த கூட்டத்திற்கு உபயதாரர் நிறைய வந்திருக்கின்றார்கள். போகின்ற போக்கை பார்த்தால் ஒரு 7-8 உபயதாரர் வந்திருக்கின்றார்கள். ஒருவரே கூட நானே மொத்தத்தை செய்து விடுவேன் என்று அவர்களே ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவிற்கு இப்போது முருகன் அவர்களுக்குள்ளே குடிகொண்டிருக்கின்றார். ஆகவே உபயதார் நிதி தான் செய்ய போகிறோம். எவ்வளவு வந்தாலும் செய்து கொடுப்பதற்கு உபயதார் தயாராக இருக்கின்றார்கள். ஏன் இந்த ஆட்சி வந்த பிறகு உபயதார் நிதி இந்த அளவு வந்தது என்றால், உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் அரசியல் என்று கருதக்கூடாது. எக்ஸிஎல் நிறுவனம் திருச்செந்தூரிலே 200 கோடி ரூபாய் அளவிற்கு உபயதார் நிதி செய்வோம் என்று அவர்கள் வைத்த கோரிக்கையை கடந்த 10 ஆண்டுகளில் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை நாங்களே பொதுப்பணித்துறையின் வாயிலாக செய்வோம் என்பதால் அந்த பணி தடைப்பட்டிருந்தது. இந்த ஆட்சி வந்தவுடன் அவர்களுக்கு அனுமதி அளித்ததன் காரணமாக அந்த நிதி வரவழைக்கப்பட்டு தற்போது எக்ஸிஎல் நிறுவனமே அந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. அதே போல் பெரிய பாளையத்தம்மன் பவானியம்மன் திருக்கோயில், அந்த திருக்கோயில் 170 கோடி ரூபாய் அளவிற்கு இப்போது பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களும் 12 ஆண்டு காலம் அந்த திருக்கோயிலுக்கு திருப்பணிகளை செய்வதற்கு அனுமதி கேட்டு துறை சார்பிலே அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலை. இந்த ஆட்சி வந்தவுடன் அதற்கு அனுமதி அளிக்கப்பட்டு தற்போது பணிகள் விரைவாக நடந்து கொண்டிருக்கின்றன. ஜனவரி மாதத்திற்குள் முழுமையாக அந்த பணிகள் நிறைவுறும். இதை ஏன் சுட்டிக்காட்டுகிறேன் என்றால், இந்த ஆட்சியில் உபயதாரருடைய நிதி முழுமையாக அவர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல் பயன்படுத்தப்படுகின்றன. உபயதாரர்களே அந்த பணிகளை மேற்கொள்வதற்கு அனுமதி அளிக்கின்றோம். அதனால் மனநிறைவோடு உபயதாரர்கள் திருப்பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் இந்த திருப்பணிகளை போட்டா போட்டி போட்டுக்கொண்டு எடுப்பார்கள் என்று நம்புகிறோம்.
திருமண மண்டபம் என்று சொல்லியிருந்தீங்க.
முருகன் கோயிலுக்கு மழை.
பாதை அமைக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால் அடிக்கல் நாட்டப்பட்டது. இது வரைக்கும் பணி முடியல. 30 நாள்ல முடிக்கலன்னா போராட்டம் நடத்தப்படும் அதிமுக அறிவிச்சிருக்காங்க.
10 ஆண்டு காலம் ஆட்சி வந்தாங்க. அந்த மலைப்பாதை அமைக்கணும்னா அவங்களுக்கு என்ன வந்ததா? அதில் இருக்கின்ற சூழல் டைகர் ஃபாரஸ்ட் ஏரியா கலந்து வருகின்றது.
பாதை இருக்கு சார், சீரமைப்பு.
கடந்த 20 நாட்களுக்கு முன்பு கூட துறையினுடைய அமைச்சர் அண்ணன் கண்ணப்பன் அவர்களும் துறையுடைய செயலாளர் அன்பிற்கினிய சுப்ரியா சாக அவர்களும் நாங்களும் ஒருங்கிணைந்த கூட்டத்தை நடத்தினோம். அவர்கள் பர்வேசிலே அதற்குண்டான விண்ணப்பத்தை அளிக்க சொல்லியிருக்கின்றார்கள். அந்த கூட்டத்தில் அனைத்து டிஎஃப்ஓக்களும் வந்திருக்கின்றார்கள். விரைவாக அனுமதிக்குண்டான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. கூடிய விரைவில் அந்த பணி விரைவுபடுத்தப்படும். இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக அந்த சாலை வடிவமைப்பு பணி நிறைவேறும்.
சார் திருச்செந்தூர்
திருமணம், அந்த ரெண்டு திருமண மண்டபம் சொல்லியிருந்தீங்க.
இது டைவர்ட் ஆயிடும், டைவர்ட்
சார் ஒரு நிமிஷம்.
ரெண்டு திருமண மண்டபம் அது கீழ்.
ஆயிடும்.
திருச்செந்தூர் உட்பட பல்வேறு கோயில்கள்ல
இதுல ஒரு நிமிஷம் போயிட்டே இருந்தா நான் பதில் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
இல்ல ரெண்டே ரெண்டு கொஸ்டின்
ஒரு நிமிஷம், இது ஒரு வேலாயுத அப்புறம் கோச்சிக்கிற அளவு நீங்க பண்ணிருக்கீங்க.
சார். திருச்செந்தூர் கோயில் சார்,
இது ஒண்டி வரட்டும்.
திருச்செந்தூர் கோயில்ல
திருச்செந்தூர் உட்பட பல கோயில்கள்ல விஐபி தரிசனம் ரத்து இது பண்ணியிருக்க சமயத்துல அங்க இருக்கிற சில ஊழியர்கள் கைவிட்டு பெற்றுக்கொண்டு முன்னாண்ட போறேன்னு சொல்லி ஒரு பரவலான குற்றச்சாட்டு இருக்கு.
அது பாருங்க, அதெல்லாம் சின்ன சின்ன, அது பெரிய ஒரு சிலை வைக்கிற 100 உலகத்திலேயே பெருசா வைக்கிறான்.
அதை எப்படி பாக்குற? வீடியோ வைரல் இல்ல கோயில்
அதை பத்தி பேசுவோம், அதை பேசுவோம்.
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இல்ல ஒரு நிமிஷம், இல்ல இருங்க இருங்க.
ஆனா ரெண்டு திருமண மண்டபம் சொல்லி இருந்துச்சுங்க. அது இங்க மேலேயா அல்லது கீழ் பகுதியிலேயா? கீழே கிரவுண்ட்ல.
இருங்க
பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல தயாரு. பட் ஆனா டைவர்ட் ஆச்சுன்னா இப்படி ஒரு சிலை, உலக பிரசித்தி பெற்ற சிலை உங்க மாவட்டத்துக்கு வருது. எல்லா பத்திரிகையாளரும் இந்த மாவட்டத்துக்குள்ள தான் இருப்பீங்க. நான் அரசியல் ரீதியா சொல்ற கருத்து தான் மேல வர, இந்த சிலை கருத்து பின்ன போயிடும். அதனால இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி.
அறநிலையத்துறை மூலம்
வேற ஏதாவது இது சம்பந்தமா கேளுங்க, அண்ணன் சொல்லுவாரு.
கட்டும் கல்லூரிகளுக்கு வளர்ச்சி இருக்காதுன்னு எடப்பாடியார் சொல்றாரு. வளர்ச்சிக்கான பணம் வராது, அரசு மூலமா கட்டணும்னு சொல்லி மாற்று சொல்றாரு.
இல்லைங்க, நான் பதில் சொல்ல தயாரு. பட் ஆனா இது பின்னாடி போயிடும். அதுதான் முன்ன வருது.
அரசியல் ஆகி போயிடும். அதுக்கு வந்து
திருச்செந்தூர் கோயில்
நான் என்ன
அதுக்கு பாருங்க,
கும்பாபிஷேகத்துக்கு
பண்றேன், எல்லாம் முடிச்சுட்டு வண்டி ஏறும்போது கேளுங்க சொல்றேன். இது லைவ்ல போயிடும், அப்புறம் சொல்றேன்.
சார் ஈரோடு மாவட்டத்தில்.
திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேகத்தும் போது அங்க இருக்கிற அந்த பகுதி பக்தர்களுக்கு வீடு வீடா பிரசாதம் கொடுக்கணும்.
1 லட்சம் பேர் கூட்டம்.
இந்த நடைமுறை அடுத்து வர கோயில்களுக்கு செய்யப்பட வாய்ப்பு.
எங்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் வழங்கும். இது ஒரு புதிய நடைமுறை. இதுவரையில் அப்படி எந்த ஆட்சி காலத்திலும் எந்த நிலையிலும் தரவில்லை.
ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் பதில் சொல்லியிருக்காங்க அதுக்கு.
இதுதான் முதல் முதல் பண்றோம்.
வளர்ச்சி.